ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தற்போதைய கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். கடகராசி 17/8/2024 முதல் 16/9/2024 வரை இந்த ஆவணி மாதம் முழுவதும் கடகராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது, இந்த கிரக நிலைகள், இதில் மாறுபடுகின்ற கிரக நிலைகள் எல்லாம் என்ன விளைவுகளை கொடுக்கப் போகிறது கடகராசிக்காரர்களுக்கு என்பதை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம் கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி நான்காம் ராசி, மேஷம் முதல் என்ன வருகின்ற நான்காம் ராசி. அந்த கடகராசிக்கு இரண்டாம் வீட்டில் சூரியன், சிம்ம ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன். மூன்றாம் இடமான கன்னிராசியில் கேது. கடகராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டம ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார், வக்ர நிலையில் காணப்படுகிறார். மீனராசி, ராசிக்கு ஒன்பதாம் இடம் மீனராசி, மீனராசியில் ராகு. 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் குரு செவ்வாய். இதுதான் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு 4 நாட்கள் கழித்து கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும். சரி, என்ன அப்படி விசேஷமாக கிரகநிலைகள் அமைந்திருக்கின்றன கடகராசிக்காரர்களுக்கு என்று பார்த்தோமானால், கடகராசிக்கு அதிபதி சந்திரன் இன்றைய தினம் மகர ராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் அவிட்ட நட்சத்திரத்தில்.
கடகராசிக்கு இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி சூரியன் ஆட்சி பலன் பெற்றிருக்கிறார். அதே இரண்டாம் இடத்தில் கடகராசிக்கு 3, 12 மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதி புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கடகராசிக்கு பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்தவரையில் பாதகாதிபதி, ஆனால் சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் அதே கடகராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் புதனுடன் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இதை தவிர அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். என்ன நடக்கப் போகிறது இந்த ஒரு மாதத்தில்? இந்த ஆவணி மாதம் முழுவதும் கடகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது, என்னென்ன விளைவுகளை சந்திக்கப் போகிறார்கள், பொருளாதார நிலை என்னவாகப் போகிறது, எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். கண்டிப்பாக கடகராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம், தனம் வருமானம். அந்த இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி சூரியன் ஆட்சி பெறுகிறார் மகம் நட்சத்திரத்தில். புதன் அதே மகம் நட்சத்திரத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் புதன் கடகராசிக்கு பாதகாதிபதி, 3, 12க்கு அதிபதி இரண்டாம் இடத்தில். பொதுவாகவே கடகராசிக்கு சந்திரனுக்கு பாதகாதிபதி சுக்கிரன், அவன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார், உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறார். இவையெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன ஒரு விஷயம் தெளிவாக புரிகிறது என்றால், இந்த மாதம் முழுவதும் பொருளாதார விரயங்கள், தன விரயங்கள், நிரம்ப செலவுகள் காத்திருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. எந்த வகையில் என்று பார்த்தோமானால், முதலில் தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக இருக்கலாம், தன்னுடைய மனைவிக்காக இருக்கலாம், அல்லது தன்னுடைய வாழ்க்கை துணைவருக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் வரலாம். இரண்டாம் இடத்தில் சூரியன், சூரியனுடைய தன்மையை அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை பஸ்மமாக்கி விடுவார். சூரியனுக்கு எரிக்கக்கூடிய குணம் உண்டு. என்னதான் அவருக்கு பாசிட்டிவ் சைடு ஒன்று என்று ஒன்று இருந்தாலும் நெகட்டிவ் சைடு என்பது எந்த இடத்தில் சூரியன் இருக்கிறாரோ அங்கே அதி வெப்பமாக இருக்கும். அந்த இடத்தை விரைவில் கொஞ்சம் எரித்து விடுவார். விரைவில் பணம் புழக்கம் ஏற்படும். ஆனால் விரைவில் பணப்புழக்கம் செலவாகிவிடும் அல்லது விரயமாகிவிடும் அல்லது காணாமல் போய்விடும். ஏதோ ஒரு வகையில் நிரம்ப செலவுகள் காத்திருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. இரண்டாம் இடத்தில் சூரியன், இரண்டாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலன்.
தனியாக இருந்தால் கூட பரவாயில்லை. பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய 3க்கு அதிபதி, 12க்கு அதிபதி, மறைவு ஸ்தானாதிபதி புதன் அந்த இடத்தில் இருக்கிறார். அத்துடன் சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அந்த இடத்தில் சேரும்பொழுது தன்னுடைய வாழ்க்கை துணைவருக்காக ஏதாவது ஒரு வகையில் பெரிய அளவில் மருத்துவ செலவு செய்ய நேரிடும். கவனமுடன் இருந்து கொள்ளுங்கள். கவனத்துடன் தங்களுடைய வாழ்க்கை துணைவரை பார்த்து கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். இதை தவிர மூன்றாவதாக கடகராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம் கும்பம். அந்த கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்றது மட்டுமல்லாமல் தற்போது சதய நட்சத்திரத்தில் வக்ரகதி அடைந்திருக்கிறார். அந்த சனி பகவானுடைய 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்திற்கு வருகிறது. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் அனைத்தும் அந்த 8ஆம் இடத்ததிபதி அஷ்டமஸ்தானாதிபதி சனியை பார்வையிடுகிறார்கள். இந்த 4 கிரகங்களுடைய பார்வைகள் அவ்வளவு திருப்திகரமாக இல்லை கடகராசிக்காரர்களுக்கு. பிரயாணத்தில் கவனம் தேவை. செவ்வாய் குரு பகவானுடன் சேர்ந்திருக்கிறார். கடகராசிக்கு 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். கடகராசிக்கு 6 குடையவன் குரு செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். எனவே பிரயாணத்தில் கவனம் தேவை. 2 வீலர், 4 வீலர் எதில் சென்றாலும், வெகு தொலைவு பிரயாணமாக இருந்தாலும், குறுகிய பிரயாணமாக இருந்தாலும், 5 நிமிடத்தில் போயிட்டு வரக்கூடிய பிரயாணமாக இருந்தால் கூட மிக மிக கவனம் தேவை. உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் மிஸ் ஆகும். உங்களுடைய கவனம் சிதறல்கள் இருக்கும். பிரயாணத்தில் கவனச்சிதறல்கள் இருக்கும். உங்களுடைய அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளில் கூட கவனச்சிதறல்கள் இருக்கும். கவனச்சிதறல்கள் இருந்தால் தாங்கள் செய்யக்கூடிய காரியம் கெட்டு போய்விடும். எனவே இதையெல்லாம் தங்களுடைய கவனத்தில் கொள்ளுங்கள், நினைவில் கொள்ளுங்கள். குடும்பத்தில் தங்களுக்கோ தங்களுடைய வாழ்க்கை துணைவர் மனைவியாக இருக்கலாம் அல்லது கணவராக இருக்கலாம், பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு உடல் நலனை பார்த்து கொள்ளுங்கள். அவர்களும் பிரயாணம் செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். அதே வேளையில் குடும்பத்திற்காகவும் இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய தாய் தந்தையராக இருக்கலாம், வயது மூப்புடைய 70, 75, 80 இந்த வயதுகளில் இருக்கக்கூடிய அன்னை தந்தையராக கூட இருக்கலாம். அவர்களுக்கு கூட வாழ்க்கை எனும் ஒரு சின்ன கண்டம் வந்து விலகலாம். இவ்வாறாக ஏதோ ஒரு வகையில் பொருளாதார விரயங்கள் காத்திருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள்.
ஆனால் பொருளாதாரம் வரும், வருமானம் வரும், தேவைக்கேற்ற வருமானம் வரும். ஆனால் அந்த தேவைக்கு ஏற்றபடி செலவுகள் காத்திருக்கும், விரயங்கள் காத்திருக்கும். கவனமுடன் செயல்படுங்கள். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்த அதிபதியும் புதனையும் சூரியனையும் பார்ப்பதால் தங்களுடைய உறவுக்காரர்களில் யாராவது ஒருவருடைய அசுப காரியத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயமும் இந்த மாதத்தில் வரலாம். சொல்ல முடியாது. பிரயாணங்கள் உறுதியாக இருக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கோ, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கோ, அல்லது ஒரு நீதிமன்ற வழக்கு பிரச்சனை, சொத்து சுகங்கள் விற்பனை செய்வதோ வாங்குவதோ, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறவுக்காரர்களுக்குடைய கட்டாயத்திற்காக ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரயாணம் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். குடும்பத்துடன் செல்ல வேண்டிய கட்டாயமும் வரலாம். அது விரைய செலவாக போய்விடும். எனவே அத்தனை விஷயத்திலும் தாங்கள் செயல்படக்கூடிய அத்தனை விஷயத்திலும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இருப்பவர்கள் தயவுசெய்து கடன் வாங்கி மூலதனம் போட வேண்டாம். இருப்பதை வைத்து வியாபாரம் செய்து கொள்ளுங்கள். கடன் வாங்காதீர்கள். இந்த இரண்டில் இருக்கக்கூடிய மூன்று கிரகங்களும் தங்களை கடனாளி ஆக்கிவிடும். கவனம் தேவை. ஒரு மாதமே சூரியன் அவ்விடத்தில் இருந்தால் கூட மிக பெரிய அளவில் பொருளாதார நஷ்டத்தை வியாபாரத்தில் ஏற்படுத்தி விடுவார்கள். எந்தெந்த வகையான வியாபாரத்தில் தாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் விளக்க காத்திருக்கிறேன். அழுகும் பொருள் வியாபாரம் செய்பவர்கள், காய்கறி, பழங்கள், பூக்கள் இது போன்ற வியாபாரத்தில் செய்பவர்களுக்கு நஷ்டம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக ஏஜென்சிஸ் பையிங் செல்லிங், நிரம்ப ஆர்டர் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு கடன் வாங்கி ஏகப்பட்ட கொள்முதல் செய்து ஸ்டாக் வைத்தீர்களானால் அதன் மூலமும் நஷ்டம் வரலாம். சாப்பாடு சம்பந்தமான பொருட்களை மொத்தமாக வாங்கி வைப்பவர்கள் கவனம் தேவை. எங்காவது கடன் வாங்கி நிரம்ப கொள்முதல் செய்து வைத்து விட்டீர்களானால் நஷ்டம் வந்து விடலாம். எண்ணெய் வியாபாரம் செய்பவர்கள், மஞ்சள் வியாபாரம் செய்பவர்கள், வெல்லம் வியாபாரம் செய்பவர்கள், கரும்பு விவசாயம், நிலக்கடலை விவசாயம், வெல்லம் உற்பத்தியாளர்கள், பஞ்சு உற்பத்தியாளர்கள், இது போன்ற துறையில் மொத்த வியாபாரத்தில் இருப்பவர்கள் மிக அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள். கவனம் தேவை. பொருளாதாரம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் இவற்றிலெல்லாம் மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை தாங்களும் கடன் வாங்காதீர்கள், பிறருக்கு கடன் வாங்கி கொடுக்காதீர்கள். யாருக்கும் ஜவாப்தாரி கையெழுத்து போட வேண்டாம். ஏதாவது ஒரு சிக்கலில் தங்களை மாட்டிவிட்டு இயற்கையானது வேடிக்கை பார்த்துவிடும். சரி, தங்களுடைய நண்பருக்கோ உறவினருக்கோ ஏதோ ஒரு வகையில் தாங்கள் உதவி செய்ய போய் அந்த உதவிகள் ஒரு பெரிய பிரச்சனைகள் கொண்டு போய்விட்டு தாங்களோ தங்கள் குடும்பத்தினரோ கொண்டு போய் காவல் நிலையம் போய் நிற்க வேண்டிய கட்டாயமும் வந்துவிடலாம். எனவே அனைத்து விஷயத்திலும் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். இறுதியாக ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். தாங்கள் தங்களுடைய குடும்பத்தில் வீடு நிலம் சம்பந்தமான நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு இந்த மாதத்தில். அவ்வாறாக விசாரணைக்கு வரக்கூடிய வழக்குகளில் முடிந்தவரை சமரசத்துடன் சென்று விடுங்கள். தர்க்கம் வேண்டாம், தாமதம் செய்ய வேண்டாம். இது போன்ற நிலம், வீடு, வாசல் இது போன்ற விஷயங்களில் வழக்கு சம்பந்தப்பட்டவைகள் விசாரணைக்கு வந்தால் முடிந்தவரை சகஜ நிலைமைக்கு சென்று விடுங்கள், சமரசத்திற்கு சென்று விடுங்கள், தாங்கள் லாபம் அடைவீர்கள். இந்த ஆவணி மாதம் முழுவதும், அதாவது 17/8/2024 முதல் 16/9/2024 வரை நடக்கப் போகின்ற அனைத்து விஷயத்திலும் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால், இந்த ஆவணி மாதம் முழுவதும் 17/8/2024 முதல் 16/9/2024 வரை பொருளாதார விரயங்கள் காத்திருக்கிறது. கவனமுடன் செயல்படுங்கள் கடகராசிக்காரர்கள். இப்பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை மனதில் வைத்து அதற்கு ஒரு முன் ஜாக்கிரதையாக இருந்து கொண்டு தங்களுடைய செயல்கள் யாவையும் திறம்பட செய்து, திறம்பட பார்த்து, திறம்பட புரிந்து செயல்பட்டு கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.